ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஆப்போசிட்டில் கொஞ்சம் நியர்பைலேயே, ரோட் நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்காக தான் இதுங்க. இது வந்து இருபதுக்கு அறுபதுன்ற சைஸில் உங்களுக்கு ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. பாருங்கள் எவ்வளோ டெப்த்து, எவ்வளோ வந்து பெருசாக இருக்குது வீடு. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் வச்சா மாதிரி ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிலாம் இருக்குங்க. வேஸ்ட் வாட்டர் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது. சிமெண்ட் ரோடெலாம் போட்டு பக்காவாக இருக்குங்க. எலிவேஷனும் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரேட் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் பக்காவாக இருக்குங்க இந்த சைட்டு. ஸோ நல்ல பெரிய கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங் இந்த சைடில் வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப்ஸு இதோட ஃபுல் வீடியோ வந்து இந்த ஒன்ஸ் ஃபினிஷ் ஆனோடனே போடுறேங்க.